அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தாங்க இந்த கடகராசி. நம்ம பற்றி யார் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் இல்லாமல் மனம் விட்டு பேசக்கூடியவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். அதே மாதிரி யாராவது நம்மளை குறை சொல்லிடுவாங்களோ, நம்மளை யாராவது தனிமைப்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு தனித்தன்மை கொண்டவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் இவங்களுக்கு வரும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய அந்த ராசி சின்னம் பார்த்திங்கன்னா நண்டு. நண்டு எப்படி தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது நுழைந்தாங்களோ ஆக்ரோஷமாக தாக்கக்கூடியவங்களா இருக்குதோ அது மாதிரி தான் இந்த கடகராசி அன்பர்களும் தங்களுடைய எல்லைக்குள்ளே யாராவது நுழைஞ்சாங்க அப்படின்னா ஆக்ரோஷமாக கொஞ்சம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாத்தையும் தாங்கி கொள்ளக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப நிதானமானவங்களும் கூட. ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடியவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்களும் கூட, ரொம்ப புத்திசாலிங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் எப்படி பா ஒரு மாதத்தில் பாதி நாள் வளர்ச்சியாகவும் பாதி நாள் கொஞ்சம் தொய்வாகவும் இருக்கிறாரோ அது மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கையிலும் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி இவங்களுடைய இன்னொரு விஷயத்த ரொம்ப முக்கியமாக இவங்க கடைபிடிப்பாங்க. என்ன அப்படின்னா ரொம்ப நேர்மையாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் ரொம்ப எளிமையாக சிக்கனமாக எப்படி வாழணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி நிதானமாக செயல்படணும், எந்த ஒரு விஷயத்துக்காக போராடணும் அப்படிங்கிறதையும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து அறிவுரை கூட கூறக்கூடிய ஒரு நல்ல ஆலோசகராகவும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட பழகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்தாலும் இவங்கக்கிட்ட பழகிட்டோம் அப்படின்னா நம்மளால் பிரியறதுக்கு மனசே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப பாசக்காரங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க, இனி வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி அன்பர்களுடைய குல தெய்வம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு ஜோதிடத்தின் மீது ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிரக நிலை எப்படி அமைந்திருக்குன்னா, ராசியில செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவான், பஞ்சமஸ்தானத்துல சூரியனும் புதனும், கலஸ்திர ஸ்தானத்துல சுக்கிரனும் சந்திரனும், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான், பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான், லாபஸ்தானத்துல குரு பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்கு. இதனால நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படின்னா, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய காரியத்தில் கூட சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதில் எல்லாமே இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு வெற்றியாக முடிய இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தேவைகள் அனைத்துமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும். அதுக்கு பக்கபலமாக உங்களுடைய உறவினர்கள் இருப்பாங்க. இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சாதகமாக அமைகிறதுனால உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா இந்த டைமு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப தெளிவாக எடுப்பீங்க. தெளிவாக எடுக்கிறதுனாலே என்னமோ உங்களுக்கு நன்மையாக தான் முடிய இருக்குது. எந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் போதும் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. அதனால் உங்களுடைய மனதும் ரொம்ப தெளிவாக இருக்குது. அந்த மனதில் இனம் புரியாத ஒரு கவலை, பிரச்சனை இதெல்லாம் இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திக்கோங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். தொழிலில், வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த டைமு உங்களுடைய புத்திசாலித்தனம் சிறப்பாக செயல்பட போகுது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய தைரியமும் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும்.
எதிர்பார்த்த பண உதவியும் கரெக்டான டைமில் கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லைன்னு வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதுவும் நல்ல சம்பளத்திலேயே கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக வேலை இல்லாதவங்க இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி முக்கிய நபர்கள் உங்களுக்கு இந்த டைமு உதவிகரமாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிற தேவையை அனைத்தும் பூர்த்தி செய்வீங்க. இந்த டைமும் உங்களுடைய பேருக்குன்னு தனி ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் ஒரு சில இடத்துல கூட உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு இல்லாத மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுடைய செயல் பேச்சுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. எல்லாத்தையுமே பேசி சமாளிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். பொதுவாக எந்த காரியத்தில் ஈடுபடும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவசரப்பட வேணாம், நிதானமாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விவகாரத்துலையுமே நீங்கள் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமும் உங்களுடைய மன வலிமை சிறப்பாக இருக்குது. ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் யோசித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ஒரு சில இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வி தொடர்பான சின்ன சின்ன சிக்கல்கள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். கரெக்டாக படித்தாலும் அதை படித்ததை கரெக்டாக எழுத முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் கூட உங்களுக்கு கரெக்டாக உதவி செய்யாமல் புரியாமல் சின்ன வாக்குவாதங்களில் ஈடுபட்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்க, இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு. உங்களுடைய மனதில் ஆழ் மனதில் இனம் புரியாத ஒரு கவலை பிரச்சனை இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனைக்கு எல்லாம் தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய ஆழ் மனதுக்குள்ளே இருக்கிற அந்த மனக்கவலை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டவங்க எல்லாமே உங்ககிட்ட பணிந்து நடப்பாங்க. நம்பிக்கையோடு பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. எல்லாவற்றிலுமே உங்களுக்கு நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமையும். ராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைமு பார்த்திங்கன்னா கட்டுக்கடங்காத அளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் மன சஞ்சலம், மனக்கவலை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளில் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பல சாதனைகள் இந்த வாரத்தில் செய்வீங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமில் நிறைவேறும்.
ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு. எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் இருக்கிற அம்மன் ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.